ஒன்ரஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் மொத்தம் நான்கில் ரெண்டு பண்ணிட்டோம் இப்போ இன்சைடு ஒன் ஸ்லோலி டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் 7 8 9 10 இப்ப அவுட் சைடு 1 2 3 4 5 6 7 8 9 10 வெரி குட் நல்லா சூப்பரா பண்ணீங்க

టూ త్రీ ఫోర్ ఫైవ్ సిక్స్ రౌండ్ రౌండ కరెక్ట్ ఎయిట్ నైన్ టెన్ టెన్ నైన్ ఎయిట్ సెవెన్ సిక్స్ ఫైవ్ ఫోర్ காலை கொஞ்சம் கிட்ட வச்சுங்க ஆ த்ரீ டூ ஒன் ஒரு அடி இருந்தால் போதும் ஃபீட்டு அளவு ஓகே வெரி குட் உடம்பு ஒன் டூ த்ரீ வெரி குட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. very good One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. abhi reverse 10 nine, eight, seven, Six five four three two one have front leg one two three four five மூச்சை இயல்பான மூச்சி கவனிக்கவும் அப்படியே மூச்சி நல்லா இழுத்து விடுங்க அமைதியா அமைதி பகுதி உங்களுடைய வாய் இதில் ஏதாவது ஒரு இடத்தில் One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Over, very good. எ் நயன் ட்ன் அப்படியே கால அகலம் வச்சு ஒன் டூ கரெக்டாக பண்ணணும் லெவலாக ஆய் இப்படி பண்ணுறாங்க பார்த்துக்க சூப்பராக பண்ணுறாங்க பா மேலே இப்போ கையை பார்க்கணும் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் டென் அப்படியே உள்ள இன்சைடு ஒன் டூ ஒன் டூ ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் வெரி குட்